Hi viewers, welcome back to channel Brand Podiyal. நாங்கள் வந்து இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொல்லி சொன்னோம்னா, இந்த தம்பி ஒரு ஆளுக்கு வந்துட்டு வகுப்பு எடுக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு தெரியும் வந்துட்டு இப்போ நிறைய பேர் வந்துட்டு ஸ்ரீலங்கா சுற்றி நடக்கிற இப்போ நடந்து போகிறதுலேயே வந்து நிறைய பேர் செஞ்சிட்ருக்காங்க. அதில் முக்கியமாக விதை போட்ட யாருன்னு சொல்லி சொன்னோம்னா சோமி வியூ அவரை வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். அதை தொடர்ந்து எல்லோரும் செஞ்சிட்ருக்கிறாங்க. So fine. But இங்கே நாங்கள் பார்க்க போகிற தம்பி யாருன்னு சொல்லி சொன்னோம்னா இக்ரம் ஒன்
நாங்கள் இப்போ இருக்கிறோம் கழுத்தவாய் கோயில் இருக்கிறோம்.
அப்படி தான் அவர்கிட்ட ஐடி இருக்குது. ஸோ அவரை தான் பார்க்க போகிறேன். இதில் வந்து இவரை வந்து ஸ்பெசிஃபிக்காக பார்க்குறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், தம்பி சிறு சின்ன சின்ன விஷயங்கள் முக்கியம் வந்து பார்த்தோம்னா அந்த வார்த்தை பிரயோகங்கள் நீங்கள் கொஞ்சம் பாருங்க, பார்த்துட்டு நாங்கள் அதை பார்ப்போம்.
இது பூனைக்கறி, இது பேரே பூனைக்கறி. பூனைக்கறி பேரே டிஃப்ரெண்ட் ஆகி இப்போ பூனைக்கறியில இருந்து பல்லவாராயன் கட்டு பூச்சவெல்ல இருந்து பொடோகாட்டுக்கு
இப்போ நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஃபஸ்ட்டாக வர்றதே வந்துட்டு பூனைக்கறியை பூனைக்கறின்னு சொல்லியிருக்கார். சரி தம்பி அவரை கேட்டால் சொல்கிறாரு தனக்கு வந்துட்டு வாசிக்க தெரியலையாம், இதண்ட தெரியலையாம். சரி ஓகே, நீங்கள் வந்துட்டு என்ன மொழி கதைக்கிறீங்க அதான் புஸ்டிக்கான. இப்போ நீங்கள் வந்து தமிழ் கதைக்கிறீங்களா, சிங்களம் கதைக்கிறீங்களா, இங்கிலீஷ் கதைக்கிறீங்களா? ஸோ இந்த இலங்கையில் எனக்கு தெரிஞ்சு மூன்று லாங்குவேஜ் தான் தெரியும். இந்த மூன்று லாங்குவேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாலே இந்த இடத்துக்கு பேர் வந்துட்டு பூநகரின்னு சொல்லி தான் மூன்று லாங்குவேஜ்லேயும் வரும். அப்படி இல்லை நீங்கள் வந்துட்டு வேறு இந்த மூன்று தவிர வேறு ஏதாவது லாங்குவேஜ் கதைக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் பூனைக்கறின்னு சொல்லி வர்றது எனக்கு தெரியலை.
பேரே பூனைக்கறி.
இதில் வந்து இவர் கதைக்கிறது காரணம் என்னன்னு சொல்லி சொன்னோம்னா, ஒரு அட்டென்ஷன் ஒன்று க்ரியேட் பண்ணுறதுக்காக வந்து செய்கிற ஃபுல்லாக பேக். இப்போ நிறைய பேர் வந்து சொல்லிங்க என்னடா அவங்க வந்துட்டு அந்த தமிழ் கதைக்கிற கஷ்டம், கொழும்பு பக்கம் இருக்கிறவங்க அப்படித்தானே சொல்லி. அப்படி இல்லை, எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க கொழும்பு பக்கம் சரி எல்லா இடத்துலையும் சரி இருக்கிறாங்க. அதுலேயும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அங்கே இருக்கிறவங்க கதைக்கிற கதையிலும் எனக்கு தெரியும். பட் இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் இப்போ இந்த இது வந்துட்டு ஒரு கதை பேரில் ஒரு இடத்தின் பெயர். இப்போ யாழ்ப்பாணம்னு சொல்லி சொன்னால் தான் தமிழில் யாழ்ப்பாணம், இங்கிலீஷில் ஜப்னா, சிங்களத்தில் ஜாப்பனின்னு சொல்லி வரும். ஆனால் பட் இப்போ இது வந்து பூநகரின்னு சொல்லி சொல்லிக்க நீங்கள் நார்மலாக போயிட்டு கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க, தமிழில் பூநகரி இருக்குது, இங்கிலீஷில் வந்து பூநகரின்னு தான் ஸ்பெல்லிங்கே இருக்குது. ஸோ இவர் எப்படி வந்து நடந்து போய்க்க பார்த்துருப்பார், அடுத்து என்ன பிளேஸ் வருதுன்னு சொல்லி செக் பண்ணி தான் பார்த்துட்டு போயிருப்பார். அதில் வந்துட்டு பார்த்தோம்னா பூநகரின்னு கட்டாயம் காட்டியிருக்கோம். இவர் வந்து கண்ணை மூடிட்டு நடந்து போக போகிறது இல்லை. ஸோ அந்த இடத்துல பூநகரி காட்டினா இவர் வந்துட்டு இப்போ சொன்னதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி சொன்ன வேண்டாம், ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்துட்டு இப்படி புள்ளியாக வித்தியாசம் அதை காய்ச்சோம்னு சொல்லி சொன்னா தான் நம்ம ரீச் ஆகலான்னு சொல்லி என்னுடைய டிக்டாக்லேயே போயிட்டு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் கூடி இந்த இப்படி புள்ளியாக காய்ச்ச வீடியோஸ் தான் நிறைய ரீச் ஆகிருக்கு. வேறு ஃபேஸ்புக்லேயும் வந்துட்டு இப்படியான வீடியோஸ் தான் வந்து நிறைய பேர் இவன் என்னடா இப்படி கதைக்கிறான் இப்படி கதைக்கிறான்னு சொல்லி ஷேர் பண்ணிக்கிறாங்க. இது வந்து நெகட்டிவ் ப்ரொமோஷன். அடுத்ததாக இன்னொரு விளையாட்டோட தம்பி செஞ்சிருக்கிறேன், அதையும் கொஞ்சம் பார்ப்போம்.
குதிரை போஸ்ட் பண்ணி அந்த கொக்கோனட் ஒன்று தரானா வந்து என்ன என்ன நீ ஆ ஃபோனை கொஞ்சம் பிடிச்சி. ஆ கட்டேன்.
கதிர கதிர ஆ புட்டு புட்டு.
ஆ கத்திரியா? ஆ புட்டு புட்டு.
இதில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா தம்பி செஞ்ச விளையாட்டு இதுதான். அவங்க வந்துட்டு போயிட்டாங்க தண்ணி, அதாவது இளநீ கொடுக்கேக்கி அவருக்கு தம்பிக்கு இளநீ என்ன தெரியாதாம், கோகோனட்டாம். சரி ஓகே தம்பி கோகோனட் தான் தெரியும், இளநீ தெரியும் என்னன்னு சொல்லி சொன்னால் கோகோனட் இல்லாமல் வந்துட்டு தம்பி இந்த ஊரில் இல்லை தானே, கொழும்பு பக்கம் எல்லாம் இளநீ இல்லை தானே, அங்கே எல்லாம் ஒன்றும் இல்லை தானே, வேறு அங்கேயும் இந்த வரும் மாறு இடங்கள் ஒன்றும் இல்லை தானே, யாழ்ப்பாணத்துலேயோ இல்லை வடக்குலேயோ மட்டும்தானே இளநீ இல்லை இளநீ இருக்குது. ஸோ அப்படியே வச்சு கொள்ளுவோம். அதால் தம்பி வந்து கோகோனட் சொல்லிட்டாரு. இப்போ அடுத்தது வந்துட்டு அவருக்கு அந்த இருக்கிறதுக்கு என்னன்னு சொல்லி கேட்குறது தெரியாமல் போச்சு. புட்டுவா புட்டுவா மட்டும் தான் தம்பிக்கு தெரியுமா? தம்பி நான் உங்களுக்கு சொல்லட்டா, உங்களுக்கு வந்துட்டு தமிழ் தெரியாதுன்னு சொன்னால் சொல்லுங்க தமிழ் தெரியாண்டு, அதுக்காண்டி வந்துட்டு புட்டு வேண்ட மட்டும்தான் தெரியும்னு சொல்லி நிற்க. நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க சிங்களமா சிங்களமா சிங்களமா.
மார்னிங் சிங்களம் தமிழா? தமிழா நம்ம சிங்களம் சிங்களம் පොඩ්ඩක් කතා කරන්න. දැන් මේ
தம்பி ஒரு விஷயம் சொல்லட்டா, இவன் வடக்குலேயும் கிழக்குலேயும் வந்து பெரும்பாலான இடங்களில் தமிழ் ஆட்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தமிழ் ஆட்கள் இருக்காங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்க வந்து சிங்களம் தேவையில்லை, தேவைப்படையில்லை. இப்போ நீங்கள் வந்துட்டு இருக்கக்கூடிய கொழும்புலேயோ சரி இந்த இடங்கள்ல வந்துட்டு மிக்ஸ் ஆகி இருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு சிங்களம் தேவைப்படலாம். பட் இப்போ நீங்கள் வந்துட்டு கூடுதலாக வீடியோஸ் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதை தான் வந்து கேட்குறீங்க நிறைய பேரை, தமிழா சிங்களமா தமிழா சிங்களமான்னு சொல்லி. இப்போ நீங்கள் வடக்கு வந்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் மோஸ்டான ஆட்கள், மோஸ்டான நூற்றி தொண்ணூற்றொம்பது வீதம் தமிழ் ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. சிங்களம்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கதைக்கும் போதே அவங்க சிங்களத்தில் வந்து சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் அவங்களோட ஒவ்வொருத்தரையும் போய் கேட்க தேவையில்லை. அடுத்தது வந்துட்டு நீங்கள் அதில் ஒரு ஒரு பொடியனை பிடிச்சி தமிழுக்கு தமிழ் பொடியனை பிடிச்சிட்டு சிங்களத்தில் கேட்க சொல்கிறீங்க.
සිංහල සිංහලෙන් පොඩ්ඩක් කතා කරන්න. දැන් මේ දැන් මොනටද මගෙත් එක මොනටද මූණ පෙන්න. සිංහලෙන් தெரியா? සිංහලෙන් தெரியும். சாப்பிட தெரியுமா உனக்கு வந்து? ආ மூணு கொட்டி கலர் அவனை கொட்டை கொட்டி.
சிங்களம் தெரிஞ்சால் தான் மூணு நேரம் சாப்பிடணுமெண்டு சட்டம் இருக்கா? முதல்ல உங்களுக்கு மூணு நேரம் சாப்பிட்றீங்க தானே, உங்களுக்கு தமிழ் ஒழுங்கா தெரியுமா? இப்போ நாங்கள் வந்து சர்வே பண்ணுறதுக்கு எங்களுக்கு தமிழ் காணும், அடுத்தது வந்து இங்கிலீஷ் காணும். அதே நேரம் நான் வந்து இப்போ கொழும்புக்கு வந்துட்டு ஏதாவது செக் பண்ண போகிறோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச தமிழ் இங்கிலீஷை வச்சு மேனேஜ் பண்ணுவோம். அப்படி இல்லையா சிங்களம் தேவை நானே படித்து கொள்வேன். இப்போ நீங்கள் வந்துட்டு கட்டாயப்படுத்தி அவங்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வரும்போது ஒன்று செய்யுங்க, நல்லா தமிழை படிச்சுட்டு வாங்க. அப்படி இல்லையா இங்கிலீஷை படிச்சுட்டு வாங்க. என்ன சொல்லிச்சுன்னா இந்தியாவில் போய் இருக்கிறவங்க இங்கிலீஷும் நல்லா தெரியும். அதை விட நீங்கள் வந்துட்டு இப்போ செய்கிறது எல்லாமே வந்துட்டு இப்போ உங்களுக்கும் தெரியும். இப்போ இங்கே இருக்கிறவங்கெல்லாம் தமிழாக்கள் தமிழ்லாம் கதைப்பாங்கன்னு சொல்லி தெரியும். உங்களுக்கு இடத்தின பேரும் வடிவாக தெரியும். முதல் கூட நானும் நினச்சேன் தம்பி வந்துட்டு கொஞ்சம் ஸ்பெல்லிங்கள் புள்ளியாக தான் கதைக்கிறாருன்னு சொல்லி தான் நினச்சேன். பட் எப்போ எனக்கு இவர் இந்த ஒவ்வொரு சீனுக்கு தான் வந்து நடக்குன்னு சொல்லி பார்த்தேன்னு சொல்லி சொன்னால் அந்த விறகு கொண்டு போன அந்த வீடியோவில் தான். ஸோ அந்த வீடியோ பாருங்கள்.
விறகா?
விறகு விறகு.
ஆ விறகு. இது எதுக்கு பயன்படுத்துறது?
சோறு காய்ச்சலாம், கறி கறி மீன் மீன் குழம்பு வைக்கலாம்.
சோறாஜா. ஆ மீன்
தேத்தண்ணி வைக்கலாம்.
வீடியோவில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் தம்பி அந்த ஐயா அப்படியே சொல்கிறார், என்னது பாவிக்கிறேன்னு சொல்லி எல்லாம் சொல்கிறார். ஆனால் வந்துட்டு தம்பி வந்து சொல்கிற பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அப்படியே விளங்குது, தம்பி சும்மா சொல்கிறாரு, சும்மா நடிப்புத்தான், எல்லாம் சீனுக்கு மட்டும்தான் சொல்லி. ஏன்னு சொல்லி சொன்னால் தம்பி ஒன்றும் வந்துட்டு வேற்றுக்கிரகத்தில் இருக்கிறதானே. இப்போ ஸ்ரீலங்கா அது இலங்கையில் வந்துட்டு பார்த்தோம்னா பொதுவாக எல்லாருக்கும் தெரியும் பிறகு என்னத்தை பாவிக்கிறேன்னு சொல்லி. இவர் வந்துட்டு கொழும்புல இருந்தாலும் சரி, நீங்கள் கேஸையோ இல்லை எலக்ட்ரிக்கல்லையோ வந்து அங்கே கொழும்புல பாவிச்சிருந்தாலும் அப்படி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாத விறகு வச்சு என்ன செய்யறான்னு சொல்லி அட்லீஸ்ட் ஒரு கேம்பிங் அந்த டைம் அப்படியாவது பார்த்துருக்க மாட்டீங்களா? அட்லீஸ்ட் ஒரு தடியில் கொளுத்தியாவது பார்த்துருக்க மாட்டீங்களா? அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஒரு படிச்சிருக்க மாட்டீங்களா? சின்ன பிள்ளை நர்சரி பிள்ளைகளுக்கு கேட்டால் கூட சொல்லுவாங்க இப்போ விறகு என்னது பாய்க்கலாம், அது கூட தெரியாதுன்னு சொல்லி சொன்னால் அந்த விஷயத்தில் வழங்கிட்டு தம்பி சீனுக்கு தான் சீனுக்குன்னு சொல்லி இப்போ அவர் வந்துட்டு இப்போ இப்படி பிள்ளையா இப்படி ஒரு வித்தியாசமாக ஒரு கொதர்க்கமாக வந்து பார்த்தோம்னு செஞ்சோம்னு சொல்லி சொன்னால் ஓகே நம்மளை பற்றி நாலு பேர் பார்ப்பாங்க, நாலு பேர் ஷேர் பண்ணுவாங்க, அட்டென்ஷன் கிடைக்கும்னா தம்பி விளையாட்டை பார்த்துருக்கேன். ஸோ அந்த பார்த்ததன் விளைவு இப்போ எங்கள்கிட்ட வந்து சிக்கியிருக்க, நாங்கள் வகுப்படுக்க வேண்டியா போச்சு. நீங்கள் வந்துட்டு நிச்சயமாக பேரை வச்சுட்டு போனாலும் சரி, உங்களை கொமனில் வந்து பார்க்க நிறைய பேருக்கு விஷயம் விளங்கிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி. பட் நீங்கள் வந்து நடக்கிறது வந்துட்டு அது உங்களோட பிரச்சனை, உங்களோட இஷ்டம். அதே நேரம் வந்துட்டு அதை யாரும் வந்து பிள்ளை சொல்லையில் நடக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லி நீங்கள் வந்துட்டு உங்களை ரீச் ஆகணுன்றதுக்காண்டி இப்படி பேக்காக வந்துட்டு ஒரு நக்கல் நையாண்டியோட கதைக்கிற அந்த விடயங்களை நிப்பாட்டுங்க. நிப்பாட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் மற்ற இடங்களுக்கு போய்க்கையும் வந்துட்டு எல்லாரும் உங்களை ஓகே தான் ட்ரீட் பண்ணுவாங்க. நீங்கள் எப்படி கதைச்சிக்க தொடங்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாருக்கும் ஒரு கொஞ்ச நாளைக்கு உங்களை ஜோக்கராக பார்ப்பாங்க. அதுக்கு பிறகு வந்துட்டு ஒரு அரியணமாக தான் பார்ப்பாங்க. இவன் வந்துட்டு இப்படி தான் கதைப்பான், உனக்கு தமிழ் தெரியாது, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாதுன்னு சொல்லி போட்டு போட்டுருவாங்க. ஸோ நீங்களுக்கு வந்துட்டு இந்த சிங்கள மன தெரியும்னு சொல்லி சொன்னால் கவலைப்படாதீங்க. நீங்கள் சிங்களத்திலேயே வந்துட்டு ஃபுல்லாக கதைங்க. உங்களுக்கு கஷ்டப்பட்டு தமிழ் கதைக்க சொல்லி சொல்லலை. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரியுமோ அதை சரியாக படிங்க, சரியாக கதைங்க. அடுத்த இன்னொரு விஷயம் வந்து தம்பிக்கு இந்த ஸ்ரீலங்கா அந்த ட்ராவல் முடிஞ்சதுக்கு பிறகு தம்பி கட்டாயமாக வந்துட்டு ஒரு நல்ல ஒரு தமிழ் சேர தமிழ் கிளாஸுக்கு போயிட்டு நல்லா தமிழை படிங்க. அப்படி இல்லைன்னு சொல்லிச்சுன்னா சிங்களத்தை போய் ஃபுல்லாக படிங்க. அப்படி ரெண்டு மில்லியன் சொல்லிச்சுன்னா இங்கிலீஷை படிங்க. அதை விட்டுட்டு மூண்டையும் கலந்து மிக்ஸ் பண்ணி போட்டு நீங்களா புதுசாக ஒன்றை தண்ணி போட்டு பூனைக்கறி நாய்க்கறின்னு வராதீங்க. ஓகே மக்களே, நாங்கள் வந்து இன்றைக்கு வந்துட்டு இந்த தம்பி செஞ்ச அந்த வீடியோ பற்றி சின்ன ரியாக்ஷன் கொடுத்தோம். மற்ற வந்து வேறு என்ன மாதிரி வந்துச்சு இப்போ செய்கிறேன்னு சொல்லி என்னோடய ஒப்பீனியன் என்னன்னு சொன்னால், என்னென்னு சொல்லி சொன்னால் எனக்கு பார்க்கும்போது ஃபுல்லாக தெரியுது இவர் வந்துட்டு ஃபுல்லாக பேக்காக தான் செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்லி. என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்துட்டு இப்போ லாங்குவேஜ் இப்போ கொழும்பு பக்கம் இருக்கிறவங்களுக்குன்னா சரி தமிழ் கதைக்க அவங்க கஷ்டம்னு சொல்லி சொன்னால் அவங்க கதைக்கிற அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய இருக்கும். அவங்களுக்கு இடங்கள் பேர் எல்லாம் கூடி அவங்க ஓரளவுக்கு தெரியும். ஸோ இப்படி வந்துட்டு ஃபேக்காக யாரும் செய்ய போகிறதில்லை. ஸோ தம்பிக்கு இந்த எடுத்த கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண போனால் மற்ற உங்கள் கருத்துக்களை கட்டாயம் சொல்லுங்கள். மாதிரி இந்த காணொலியில் நான் வந்து ஏதாவது பிள்ளைய சொல்லியிருந்தாலும் அல்லது தவறாக சொல்லியிருந்தாலும் அல்லது சரியாக சொல்லியிருக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு பட்டாலும் நீங்கள் வந்து கருத்துக்களை வந்து கொமெண்ட்டில் சொல்லலாம். நாங்கள் அடுத்ததாக இன்னொரு சுவாசன காணொலி சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.